தங்க விலை ஏறிட்டே இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் ரொம்ப அதிகமாவே போட்டுட்டு இருக்காங்க. செய்கூலி சேதாரம் இல்லாம எடுக்கிறதுக்கு சிறந்த ஒரு கடை வந்து கேட்டிருக்கீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு கிராம்ல இருந்து நூறு சவரன் வரையும் செய்கூலி சேதாரம் இல்லாம எடுத்துக்கலாம். ஸோ
ஒன் லேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணி வைக்கிறது மூலமாக உங்களுக்கு பதினாலு கிராம், கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராம் கிடைக்குது. இதுவே ஒன் லேக்கில் ரெடி கேஷில் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு பன்னெண்டு கிராம் தான் கிடைக்குது. அப்போ எவ்வளோ தூரம் லாஸ் ஆகுதுன்னு பாருங்கள். சேம் கோல்டு ரேட்டு தான் போட்டிருக்கேன், ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது, ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஒன்லி இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும்தான். இங்கே வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணணும். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் எடுக்கணும்னா இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? தங்க விலை ஏறிட்டே இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாம எடுக்கும்போது ஓரளவு நமக்கு பெனிஃபிட்டா கிடைக்கும் அப்படிங்கறதான் ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, செய்கூலி சேதாரம் இல்லாம எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோல. வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா எப்படி கால்குலேஷன்ஸ் போடுறது, எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தங்க விலை ஏறிட்டே இருக்குது. இனிமேல் வந்து நம்ம நகை எடுக்கும்போது ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போனோம்னா எண்பதாயிரத்துக்கு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தங்க விலை ஏற ஏற எழுபதாயிரத்துக்கு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு அதில் பாதி அமௌண்ட்டு போயிடும். ஸோ வந்துட்டு நம்ம எடுக்கிற கிராம்ஸ் வந்துட்டு ஒரு லட்ச ரூபா கொண்டு போனோம்னா குறைஞ்சிட்டே இருக்கும். முன்னாடி ஒரு லட்ச ரூபா கொண்டு போனோம்னா ரெண்டு சவரன் கிட்டே எடுக்க முடியும். இப்போ ஒன்னே கால் சவரன், ஒன்றரை சவரன் எடுக்கிறதுங்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம நகை எடுக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு நீங்கள் நகை எடுக்கும்போது கொஞ்சம் பெனிஃபிட்டாக எடுக்க முடியும். ஸோ ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேஸ்டேஜ் எல்லாமே போடுவாங்க. ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் லாபமாக கிடைக்கும். ஸோ ஒரு கிராம் எடுக்கிறோம் அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கிராம் எடுக்கணும்னு நினச்சாலே ஒரு மாத சம்பளத்தில் ஒரு பாதி அமௌண்ட்டை எடுத்து வச்சாதான் நம்ம ஒரு கிராம்னால எடுக்க முடியும். ஸோ அதை வந்து சிறுக சிறுக சேமித்து வச்சு எடுக்கணும். அந்த ஒரு கிராமை நம்ம சேர்த்து ஏழாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு ஒரு கோல்டு காயின் எடுக்கணும்னு நினச்சாலே அது ஒரு ஏழாயிரத்தி எண்ணூறுரூபா வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வருது. அதுவே ஒரு பொருளாக எடுக்கணும், ஜுவல்லரியாக எடுக்கும்போது ஒரு தோடாவோ ரிங்காவோ எடுக்கணும்னா கிட்டத்தட்ட வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். ஸோ அதனால நம்ம எப்படி எடுக்கணுன்றத தெளிவாக புரிஞ்சுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்து பெனிஃபிட்டோடு எடுத்துக்க முடியும். ஸோ எப்பயுமே வந்துட்டு ஒரு நகையை எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு உடனே எடுத்து அந்த நகையை நம்ம வந்துட்டு அதை என்ன பண்ண போகிறோம், ஒன்று சேஃபாக வந்துட்டு லாக்கரில் வைக்க தான் போகிறோம். அதுக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பெனிஃபிட்டோடு எடுத்தால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் எப்பயுமே யோசிப்பேன். ஸோ சீக்கிரம் எடுத்து அதை கொண்டு போய் நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நாட்கள் வெயிட் பண்ணி கொஞ்சம் பெனிஃபிட்டோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாபமாக வந்துட்டு நகையை எடுத்துக்க முடியும். ஸோ இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா லலிதாவோட ப்ரீ புக்கிங் ஸ்கீம் தான். இதோட டீட்டெயில் என்னன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதில் எப்படியெல்லாம் கால்குலேஷன்ஸ் போடுவாங்க, இதுக்கு என்ன மாதிரி ப்ரூஃப்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன் மந்த் ஸ்கீம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு நோ லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் பத்தாயிரரூபா கொடுக்குறீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு அன்னைக்கு டேட்டு எல்லாமே போட்டு அது நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன பண்ணுவாங்க. அந்த உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டாக கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வந்துட்டு ரிசிப்ட் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட சேஃபாக வச்சுக்கிட்டு அந்த ரிசிப்டை கொண்டு போயிட்டு லெவன் மந்த்து கழிச்சு கொடுத்தா நமக்கு வந்துட்டு எப்படி நகை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே பின்னாடி சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ லெவன் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன் லேக் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் no wastage, no making charge, only G S T மட்டும்தான். இந்த லெவன் மந்த்து வந்து நீங்கள் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது, ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் தான் பே பண்ணணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லெவன் மந்த்துக்கு வந்து வெயிட் பண்ணணும். இப்போ வந்துட்டு ஒன் லேக் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வந்துடுறீங்க, ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு அந்த ரெசிப்ட்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்க. ஆனால் one month sorry eleven month உங்களால் வெயிட் பண்ண முடியலை, நான் வந்து ஒன் டூ மந்த்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ மந்த்தில் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் டூ மந்த்தில் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, த்ரீ மந்த்தில் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. ஜுவல்லரியாக எடுத்துக்கணுன்னாலும் சரி கேஷ் வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஜுவல்லரியாக எடுத்துக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. ஃபோர் மந்த் வரையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சாலுமே முடியாது. அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கட்டியிருக்கீங்க, லெவன் மந்த் கழிச்சு தான் இந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஜுவல்லரி எடுத்துக்க முடியும். ஒன் லேக்கு ஃபுல்லாக ஜுவல்லரியாக எடுத்துக்க முடியும். இது ரெடி கேஷ் இருந்துச்சுன்னா ஒன் லேக்ல எயிட்டி தௌசண்ட்க்கு ஜுவல்லரி எடுக்க முடியும், twenty thousand wastage making charge அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஸோ இந்த ஒன் லேக்கு மேலே நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபோர் மந்த்துக்குள்ளே எடுக்கணும்னு நினச்சாலும் முடியவே முடியாது. அதுதான் அந்த ரெசிப்டோட டீட்டெயில்ஸை வந்து போட்டிருப்பாங்க. ஃபைவ் மந்த்தில் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஃபைவ் மந்த்தில் எப்படி எடுத்துக்க முடியும்னா ஃபைவ் பர்சன்டேஜ் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டென் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜ் ஜுவல்லரியை எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டணும், ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க கட்டணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிக்ஸ் மந்த்தில் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ் பர்சன்டேஜ், செவன் மந்த்தில் என்ன செவன் பர்சன்டேஜ், எயிட் மந்த்தில் என்ன எயிட் பர்சன்டேஜ், நைன் மந்த்தில் என்ன நைன் பர்சன்டேஜ், டென் மந்த்தில் நீங்கள் போய் எடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்ச அமௌண்ட்டுக்கு டென் பர்சன்டேஜ், அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜில் டென் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும், பேலன்ஸ் டென் பர்சன்டேஜ் அவங்க கட்டுற மாதிரி இருக்கும். நைன் மந்த்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ளதுல நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து லெவன் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும், நைன் பர்சன்டேஜ் அவங்க கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. இதுவே லெவன் மந்த் ஃபுல் மாதமும் முடிச்சுட்டு நீங்கள் அந்த ரிசிப்டை கொண்டு போய் எடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஜுவல்லரியை எடுத்துக்க முடியும். ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லலிதா ப்ரீ புக்கிங் ஸ்கீமோட டீட்டெயில்ஸ். இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுக்கிறதுக்கு எனக்கு ஐடியா சொல்லுங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ஸோ இதோட கால்குலேஷன்ஸ் எப்படி போடுவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த ஸ்கீமோட கால்குலேஷன்ஸ் எப்படி போடுவாங்கன்னா, இப்போ ஒன் லேக் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் டெபாசிட் என்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ அன்னைக்கோட கோல்டு ரேட் வந்துட்டு எடுத்துப்பாங்க. ஸோ டேட்டு கோல்டு ரேட்டு எல்லாமே எடுத்துப்பாங்க. ஸோ வந்து கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபது நீங்கள் டெபாசிட் பண்ணுற அன்னைக்கு அப்படின்னா ஒன் லேக் டிவைடர் ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபதுன்னு போட்டால் ஃபோர்டீன் கிராம்ஸ் வந்துட்டு ஃபோர்டீன் கிராம்ஸ் இன்ட்டு எழுநூத்தி தொண்ணூறு மில்லிகிராம். ஸோ முந்நூறு மில்லிகிராம் ஆட் ஆகுச்சுன்னா பதினஞ்சு கிராம் உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் சவரன் கிட்ட கிடைக்கும். இந்த கோல்டு வெயிட் வந்துட்டு லாக் பண்ணிடுவாங்க. ஸோ என்னைக்கு நீங்கள் கோல்டு வந்துட்டு என்னைக்கு போயிட்டு டெபாசிட் பண்ணுறீங்களோ அன்னைக்கோட கோல்டு ரேட் போட்டு அன்னைக்கோட டேட் போட்டு இதை லாக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. அதில் என்ன டீட்டெயில்ஸ் வரும்னு சொல்லிட்டு நான் இங்கே சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ லெவன் மந்த் கழிச்சு நீங்கள் இந்த fourteen grams into sorry fourteen grams dot seven ninety milligrams வந்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்? வேஸ்டேஜ் இல்லாமல், மேக்கிங் சார்ஜ் இல்லாமல், ஜிஎஸ்டி, இதுக்கான ஜிஎஸ்டி என்னவோ அதை பே பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ஒன் லேக்குக்கு எடுக்கிறீங்க, நகை வாங்குறீங்க அப்படின்னா, இது நான் ஒன் லேக் டெபாசிட் பண்ணுறதுனால உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்குன்றதை நான் சொல்லிட்டேன். இதுவே டேரெக்டாக நீங்கள் போய் எடுக்கிறீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன்றே ஒன்றரை சவரன் ஒன்னே கால் சவரன் கிட்ட நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா பன்னெண்டு கிராம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். பன்னெண்டு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபது போட்டோம்னா எண்பத்தோராயிரத்தி நூற்றி இருபது ரூபா. அதுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுவாங்க டேரெக்டாக போய் எடுத்தா. அதுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய். அது ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா ninety three thousand two hundred and eighty eight into three percentage வந்து G S T two thousand seven hundred and ninety eight. ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா ninety six thousand eight hundred eighty six rupees வருது. ஸோ வந்துட்டு தொண்ணூத்தொறாயிரம் ரூபாய் வருது. பேலன்ஸ் இருக்க நாலாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ மில்லிகிராம்ஸ் கிடைக்கும்னா அறுநூறு மில்லிகிராம்ஸ். ஒரு பன்னெண்டு கிராம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் வருது. ஸோ உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு நினைச்சீங்கனாலுமே பன்னெண்டு புள்ளி அறநூறு மில்லிகிராம் வரும். ஸோ பன்னெண்டு புள்ளி அறுநூறு மில்லிகிராம்ன்றப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகுதுன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ரெண்டு கிராம் கிட்ட லாஸ் ஆகுது. ஸோ இதனால நான் எப்படி சொல்லுவேன்னா, நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு கிராம் லாபமும் கிடைக்கும், வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியுது. ஸோ இதுக்காக நீங்கள் லெவன் மந்த் வெயிட் பண்ணணும். ஸோ அது இப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும், நாட்களும் கா நேரமும் காலமும் வந்து சீக்கிரம் போயிட்டுருக்கு. ஸோ அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இதை ஒரு ஒரு லெவன் மந்த் வெயிட் பண்ணீங்கன்னா ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்க முடியும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நீங்கள் ஒரு லட்ச ரூபாயை டேரெக்டாக போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கிராம் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இதை சூப்பராக கால்குலேஷன்ஸில் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கலாமா வேண்டாமன்றது உங்கள் முடிவு. அதுவும் டெபாசிட் பண்ணி வைக்கிறது எல்லா கடைகள்லையுமே நிறைய கடைகளில் இருக்குது. பட் எல்லா கடைகளுமே நம்பக்கூடாது. லலிதாவை நம்பலாம். இதே இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்பலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய கடைகள். அதனால தாராளமாக நம்பலாம், ஏமாற மு ஏமாற முடியாது. ஸோ அதனால நீங்கள் நம்பிக்கையோட பண்ணலாம். ஸோ அதோட என்ன டீட்டெயில் கேட்பாங்க அப்படின்றத பார்ப்போம். டேட்டு டுவெண்ட்டி டூ கேரக்டரு, அப்புறம் என்ன நீங்கள் எடுக்கிறீங்களோ அன்னைக்கான date, twenty two carat gold rate mention பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அட்ரஸ்ஸு. ஸோ இதில் வந்து எப்படி இது பண்ணுவாங்கன்னா அமௌண்ட்டும் கோல்டு ரேட்டும் டிவைடட் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ கோல்டு வெயிட் வரும்ன்றதை மென்ஷன் பண்ணுவாங்க. நாமினியோட நேம் மென்ஷன் பண்ணுவாங்க. சிக்னேச்சர், நம்ம சிக்னேச்சர், அவங்களோட சிக்னேச்சர் போட்டு கொடுப்பாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லெவன் மந்த்துக்கு வச்சு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து ரிசிப்டில் வந்துட்டு அடித்து உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் கையில் கொடுப்பாங்க. அந்த ரிசிப்டை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் லெவன் மந்த்துக்கு வச்சு நீங்கள் வந்து நகை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுக்கிறதுக்கு பிளான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிற எந்த கடைகளையுமே செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்க முடியாது. ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறீங்க, ஒரு இலைச்சிட்டோ குளிச்சிட்டோ விழுந்திருக்கு, ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ கையில இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இதை போய் டெபாசிட் பண்ணி வச்சீங்கன்னா கண்டிப்பா நான் ஒரு லட்சம் ரூபாய்க்கே ரெண்டு கிராம் உங்களுக்கு லாபம் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ரெண்டு லட்சம் ரூபா மூணு லட்சம் நீங்க டெபாசிட் பண்ணி வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட அரை பவுனுக்கு மேல உங்களுக்கு லாபமா கிடைக்கும். ஸோ அதனால யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஸ்கீம் டெபாசிட் பண்ணி வைக்கிற ப்ரீ புக்கிங் ஸ்கீம்ல மட்டும்தான் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்க முடியும். நீங்க ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வேஸ்டேஜ் வேணா கம்மி பண்ணுவாங்களோ, செய்கூலி சேதாரம் இல்லாம எந்த ஷாப்லயுமே நகை எடுக்க முடியாது. ஸோ அதனால நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காம ஒரு கரெக்டான முடிவு எடுத்து நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ இதை டெபாசிட் பண்ணி வைக்கலாமா, இல்லை நம்ம உடனே எடுத்துக்கலாமா, உடனே எடுத்தால் எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வீட்டில் ஒரு எஸ்டிமேட் போட்டு பாருங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் இப்போ எஸ்டிமேட் உங்களுக்கே போட்டு காட்டியிருக்கேன். சேம் கோல்டு ரேட் அன்னைக்கு, சேம் டேட் அன்னைக்கு தான். கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபது தான், கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபதுல தான் போட்டிருக்கேன். டெபாசிட் பண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு பதினாலு கிராம் கிடைக்குது. அதே வந்துட்டு உங்களுக்கு ரெடி கேஷ்ல போய் எடுக்கிறதுனால உங்களுக்கு பன்னெண்டு கிராம் கிடைக்குது. ஏன்னா இங்க வந்துட்டு வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு பன்னெண்டாயிரம் ரூபாயும், ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிற எக்ஸ்ட்ரா ஆகுறனால உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் லாஸ் ஆகாம இருக்கணும், அதுக்கும் சேர்த்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு இந்த இதுதான் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நான் இப்பயே சொல்கிறேன், செய்கூலி சேதாரம் எல்லாமே எடுக்கணும்னு நினச்சேன் இந்த மாதிரி ப்ரீ ப்ரீ புக்கிங் ஸ்கீம் தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக செட் ஆகும். மற்றபடி நீங்கள் எங்கே போனாலும் கண்டிப்பாக கொஞ்ச நாள் வேஸ்டேஜ் போடுவாங்க. இப்போ டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருக்குது, ஒரு ஆஃபர் வருது அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் போடுவாங்க. ஆனால் வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ அந்த ஃபைவ் பர்சன்டேஜுக்கான அமௌண்ட்டு கட்டணும். ஸோ ஃபைவ் பர்சன்டேஜுக்கு அமௌண்ட் கட்டும் போது ஒரு பன்னெண்டு கிராமுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி லாஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமௌண்ட் லாஸ் ஆகிறதுக்கு பதிலாக நீங்கள் கூட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா போட்டால் உங்களுக்கு ஒரு கிராம் கிட்ட நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அதெல்லாம் லாஸ் ஆகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.